சாட்டர்டே மார்னிங் காலையிலேயே குளிச்சுட்டு லஞ்ச் வேலை வந்து பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை, அதுவும் முதல் வாரங்கிறதுனால காலையில் குளிச்சுட்டு சமையல் வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்ச் வந்து வேகமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு ஸ்கூல் ஆஃப் டே தான், எக்ஸாம் நடக்கிறனால இன்றைக்கி அவளுக்கு ஸ்கூல் வந்து ஸ்கூல் மட்டும்தான், எக்ஸாம் கிடையாது. அதனால் ஆஃப் டேலே வந்துருவா. நான் தான் போய் கூட்டிகிட்டு வரணும். என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் உண்டுங்கிறனால அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்து விடணும் அப்படிங்கிறக்காக வேக வேகமாக வந்து சமையல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். சமையல் பண்ணி முடிச்ச கையோட சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்ட்டு சாமி கும்பிட்டுட்டா கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படிங்கிறக்காக நான் வந்து பூஜை வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பாயாசம் தான் வந்து பண்ணியிருந்தேன். பாயாசம் வந்து இன்னும் ரெடி பண்ணி, அதாவது முடிகிற ஸ்டேஜில் இருக்குது, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்கிறக்காக வேகமாக சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து போகணும், அதனால் டைம் ஆயிருங்கிறக்காக வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு விளக்கேற்றி சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் என் ஹஸ்பண்ட் வந்து கோயில் கிளம்பிட்டேன். பாப்பா ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி சாட்டர்டேங்கிறதுனால சின்னதாக எனக்கு தெரிஞ்ச ஒரு கலர் கோலம் வந்து போட்டிருந்தேன். கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு துளசி வந்து வாங்கிட்டு கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து டே இப்படி தான் எங்களுக்கு போச்சு.